வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது பணத்தட்டுப்பாடு நீங்கவும் நம்மிடம் அதிகப்படியான செல்வம் சேரவும் வைக்கும் ஒரு எளிய தாந்திரிக முறை. இதற்கு தேவைப்படும் பொருட்கள்: ஒரு பச்சை நிற துணி, பச்சை கற்பூரம், சோம்பு, ஏலக்காய், ஒரு ஐந்து ரூபாய் நாணயம். இப்பொழுது இதை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். ஒரு பச்சை நிற துணியை விரிப்பாக விரித்து கொண்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் சோம்பு, ஐந்து ஏலக்காய், ஐந்து ரூபாய் நாணயம் இதை வைத்து அதை ஒரு முடிச்சு போட்டு கட்ட வேண்டும். அதை கட்டிய பிறகு நீங்கள் பணம் வைக்கும் இடமான கல்லா பெட்டியிலோ அல்லது பீரோவிலோ வைக்க வேண்டும். மணிப்பர்சில் வைப்பதாய் இருந்தால் இந்த பச்சை நிற துணியை முடிச்சாக போடாமல் ஒரு சிறிய பை மாதிரி தேய்த்து கொண்டு அதை மணிப்பர்சில் வைத்து கொள்ளவும். இந்த பையிற்கு தினமும் சாம்பிராணி தூபம் போட்டு கொண்டு வருவதனால் உங்களிடம் அதிகப்படியான செல்வம் சேரும். பணம் எங்கு வைக்கிறீர்களோ அந்த இடத்தில் இதை வைக்கவும். தினமும் சாம்பிராணி தூபம் போடவும். இப்படி செய்வதனால் உங்களிடம் அதிகப்படியான செல்வம் சேரும். பணத்தட்டுப்பாடு என்பது உங்களுக்கு வராது. பலவிதமான வழிகளிலும் உங்களுக்கு செல்வம் சேர்வதை நீங்கள் கண்கூடாக காணலாம். ஆகவே இந்த அற்புதமான தாந்திரிக முறையை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
என் பேர் சக்தி கிருஷ்ணன். நான் திருநெல்வேலி மாவட்டம் திசைநெல்வேலியிலேருந்து வந்திருக்கேன். நான் அந்த இவங்களோட விளம்பரத்தை வந்து வெப்சைட்டில் யூடியூப்பில் பார்த்தேன். யூடியூப்பில் பார்க்கும்போது இவங்க பண்ணுறதெல்லாம் கரெக்டாக இல்லையாங்கிறது எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்துச்சு. ஆனால் நேரில் வந்து பார்த்ததுக்கப்புறம் எல்லாமே கரெக்டாக இருக்குதுன்னு தெரியுது. நான் பேச வந்து ஆத்மா கூட பேசிட்டேன். எங்கள் பாட்டி கூட பேசணும்னு வந்தேன், பே பேசியிருக்கிறேன். என்ன அவங்க கொடுத்த பயிற்சி எனக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. இனி நான் நினச்ச நேரம் எங்கள் பாட்டி கூட பேச முடியும். பாட்டி, தாத்தா, முன்னோர்கள் ஆத்மா கூட யார் கூட வேணாலும் என்னால் பேச முடியும். இந்த பயிற்சி கொடுத்தவங்களுக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் நூறு ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.